Welcome to mithra SMD channel. நம்ம இன்றைக்கி சூப்பரான இட்லி பொடி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இட்லி பொடி எல்லாரும் மாதிரி அரைக்காமல் நமக்கு ரெண்டாக அரைச்சிருக்கேங்க. இந்த இட்லி பொடி வெளியே வச்சுக்கலாம், கெடாது. நம்ம வேணும்னா ஸ்டோர் பண்ணியும் ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கலாங்க. வாங்க இந்த இட்லி பொடி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்குங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். குழந்தைங்க நம்ம வந்து எப்படி சேர்த்து கொடுத்தாலும் சமைச்சு கொடுத்தாலும் கருவேப்பிலை மட்டும் தனியே எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. எள்ளு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இட்லி பொடி நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான் உளுந்தம்பருப்பு. செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. உளுந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. அப்புறம் நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். உளுந்து எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். இதையும் நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது வந்து வறுக்காத வேர்க்கடலை, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்த எல்லாமே ஆறட்டுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து அரைச்சிட்டு இட்லி பொடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், தூள் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அதை நைஸாக அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம இட்லி பொடி. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொர சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வேர்க்கடலை எள்ளெல்லாம் போட்டிருக்கனால இன்னும் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. நீங்களும் இந்த இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.